அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மே மாதத்திற்கான வருமான வரி எவ்வளவு பிடித்தம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதை எளிமையாக கண்டறிய IFHRMS களஞ்சியம் வலைதளம் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் IFHRMS களஞ்சியம் சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. சர்ச் கொடுத்தோன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே TNTA களஞ்சியம்னு சொல்லிட்டு வரும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு லாகின் கேட்கும். எம்ப்ளாயி ஐடின்ற இடத்துல உங்கள் IFHRMS 11 digit நம்பரும் நீங்கள் என்ன பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணீங்களோ அந்த பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்துக்கோங்க. சைன்இன் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த பேஜ் வரும். அதில் ரைட் சைடில் e services HR and finance இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மொபைல் வியூவில் இருந்துச்சுன்னா டெஸ்க்டாப் சைட்டில் மாற்றிக்கோங்க. அப்போ தான் எளிமையாக பார்க்க முடியும். அந்த இ சர்வீசஸ்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு வரும். அந்த எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸை கிளிக் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் கிளிக் பண்ணி இதேமாரி உங்களுக்கு ஐக்கான் வரும். ஐக்கானுக்கு ரைட் சைடில் ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஐக்கான் மாறிட்டே இருக்கும். அந்த ஐக்கான் மாறும்போது நம்மளுக்கு ரிப்போர்ட்ஸ்னு ஒன்று வரும். அந்த ரிப்போர்ட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிப்போர்ட்ஸ் கிளிக் பண்ணதே உங்களுக்கு கன்கரண்ட் ப்ரோக்ராம் நேம்னு சொல்லிட்டு வரும். அதில் நாலாவதாக income tax projection report self சர்வீஸ்னு இருக்கும். அதுக்கு நேராக இருக்கிற ஆக்ஷன் பட்டனில் அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு மந்த்துன்னு கேட்கும். அந்த மந்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணால் மே அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு ஒரு ஐஃபன் கொடுத்துட்டு 2024 அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா வெளியில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3/2024 காலண்டர் மந்த்துன்னு வரும். அதை அப்படியே ரைட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேலே கண்டினியூன்னு ஒரு வரும். அந்த கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்த உடனே மறுபடியும் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டேன்னு வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் சப்மிட் இருக்கும். அந்த சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்கும். அந்த இன்ஃபர்மேஷன் படிச்சுட்டு ஓகேன்னு கேட்கும். அந்த ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்ஸ் கீழே மானிட்டர் ரிக்வஸ்ட் ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அது பக்கத்தில் ஒரு ஏரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு income tax projection report self சர்வீஸ்னு வரும். நான் 3 தடவை பார்த்ததால எனக்கு 3 வருது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் எடுத்தால் 1 தான் வரும். அதனால் 3 வரும் 2 வரும்னு குழம்பிக்க வேண்டாம். நீங்கள் எத்தனை முறை பார்க்குறீங்களோ அத்தனை முறை வரும். நான் மூணாவது தடவை பார்க்கறதால எனக்கு மூணாவது தடவை வரும். அதில் லாஸ்ட்டில் அவுட்புட்டுன்னு ஒரு வரும். அந்த அவுட்புட்டில் வந்து வியூ அவுட்புட்னு இருக்கும். அந்த வியூ அவுட்புட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் டவுன்லோட் கேட்கும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணதால் எனக்கு டவுன்லோட் ஆகான்னு கேட்குது. உங்களுக்கு டவுன்லோட் கேட்கும். நீங்கள் டவுன்லோட் கொடுத்துக்கோங்க.
டவுன்லோட் கொடுத்தோன்னா டவுன்லோட் ஆகிடும். ஓப்பன் கேட்கும், ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்தோன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்கம் டேக்ஸ் பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ செஸ் அமௌண்ட் பிடிச்சிருக்காங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே இருக்கும். பேலன்ஸ் டேக்ஸ் எவ்வளோ, அது எல்லாமே டீட்டெயில் எல்லாமே இருக்கும். இதே போல் எளிமையாக உங்களது மே மாதம் வருமான வரி எவ்வளோ பிடித்தம் செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.